வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம காலங்காலமாக சாப்பிட்ற உணவுகளை வந்து ஒரு 3 வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து உடலுக்கு வந்து சக்தியை கொடுக்கக்கூடியது, ரெண்டாவது வந்து நார்மலான காய்கறிகள், இது சக்தியும் கொடுக்கும் சில விட்டமின்ஸையும் கொடுக்கும். மூணாவது வந்து சின்ன சின்ன உணவுகள் இருக்குது பார்த்தீங்களா. குறிப்பாக சொல்ல போனால் மஞ்சள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிளகு, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. இது மூணு வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம ஆல்ரெடி மஞ்சளும் மிளகும் ஏன் வந்து அதிகமாக சாப்பிடணும் அப்படின்ட்டு நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம கருவேப்பிலையை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் ஒரு சூப் வைக்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவோட கடைசியில் பார்க்க போகிறோம். அந்த முறையில் சூப் வச்சு குடிக்கிற மூலியமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 விதமான பிரச்சனைகள், 10 விதமான நோய்கள் வந்து வராமையும் தடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்த நோய்களுக்கும் வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணும். கருவேப்பிலையை வச்சு எப்படி சூப் வைக்கிறது அப்படின்னு ரெண்டாவது பார்ட்டில் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான நோய்களை வந்து இது தீர்க்குது அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ரத்த சோகை, ரத்த சோகைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ரத்த பற்றாக்குறை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இரும்பு சத்து பற்றாக்குறை அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடலில் இரும்பு சத்து சரியான அளவில் உறிஞ்சப்படாது. அப்படி உறிஞ்சப்பட்டாலும் சரியான அளவில் வந்து ரத்தத்தில் இருக்கிற சிவப்பணுக்களில் போயிட்டு அட்டாச் ஆகாது. இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை சூப் வந்து மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். அதனால் இந்த சூப்பை வந்து ரெகுலராக சாப்பிட்ற மூலியமா ரத்த பற்றாக்குறை இல்லைன்னா ஹீமோகுளோபின் பற்றாக்குறை அப்படிங்கிற பிரச்சனை வராமல் நம்ம தடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோலிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக வந்து மூளை வளர்ச்சிக்கு, அதாவது நார்மல் அடல்ட்டோட மூளை வளர்ச்சிக்கு இது வந்து மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்குது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து கருவில் இருக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சிக்கு வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஃபோலிக் ஆசிட். ஸோ இந்த ஃபோலிக் ஆசிடும் வந்து இந்த கருவேப்பிலையில் அதிகமாக இருக்கிறதுனால மூளை வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் உதவி புரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு அப்படின்னு அஜீரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சில பாக்டீரியாக்கள் வந்து வயிற்றில் வந்து போகிறனால ஆட்டோமேட்டிக்காக வயிற்றுப்போக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த கருவேப்பிலையில் இருக்கிற ஆல்கலாய்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த விஷயத்தினால பார்த்தீங்கன்னா அந்த தீமை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை வந்து பெருமளவில் கட்டுப்படுத்தப்படும். அதனால வந்து வயிற்றுப்போக்கு இருந்தாலும் சரி, ஸோ வயிற்றில் எந்த விதமான பிரச்சனைகள் இருக்கும் போதும் பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை ஜூஸை வந்து குடிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வயிற்று பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறந்த மலமிளக்கியாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகளையும் வந்து எளிதாக குணப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி தோலில் ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாமே வராமல் தடுக்கிறதுக்கு வந்து இது மிகப்பெரிய அளவில் உதவி புரியுது. என்ன காரணம் அப்படின்னா இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி பாக்டீரியல் இருக்குது. அதே மாதிரி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. ஆன்டி பாக்டீரியல் அப்படிங்கிறது வந்து பாக்டீரியா வந்து அதாவது கெட்ட பாக்டீரியா நம்ம உடலில் வளராமல் இருக்கிறதுக்கு வந்து இது உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து இந்த கருவேப்பிலையில் அதிகமாக இருக்கிறதுனால கேன்சர் போன்ற பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கு வந்து இது மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அப்படிங்கிறது நம்ம உடலில் இருக்கிற உறுப்புகளில் வந்து ஏற்படுற வீக்கங்களை வந்து குறைக்கிறதுக்கும் இந்த கருவேப்பிலை மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண் பார்வை வந்து அதிகமாக வர்றதுக்கும் வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கண் பார்வை வந்து குறைஞ்ச வயசுலேயே வந்து கொஞ்சம் மங்க ஆரம்பிக்கலாம். அந்த கண் பார்வை அதிகம் பண்ணுறதுக்கு விட்டமின் ஏ வந்து மிக மிக அதிகம். விட்டமின் ஏ வந்து கேரட்டில் மட்டும் இல்லை, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கருவேப்பிலையிலும் அளவுக்கு அதிகமாக இருக்குது. அதனால கண் பார்வை வந்து காலங்காலத்துக்கு நல்லா தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கருவேப்பிலையை வந்து ரெகுலராக ஜூஸ் பண்ணி சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடலில் வந்து கெட்ட கொழுப்பு சேர்றதையும் வந்து இந்த கருவேப்பிலை பெருமளவு தடுக்குது. இந்த சூப்பை வந்து ரெகுலராக நம்ம சாப்பிட்றது மூலிமா நல்ல கொழுப்பு வந்து கெட்ட கொழுப்பாக உடலில் மாறுறதையும் வந்து மிகப்பெரிய அளவில் குறைக்குது அப்படின்னு ஆராய்ச்சிகள் மூலியமாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து குடிப்பழக்கம் வந்து இருக்கும். அது அந்த குடிப்பழக்கம் இருந்தாவே மோஸ்ட்லி வந்து ஈரல் வந்து வீக்கமடையும். அதே மாதிரி ஈரல் வந்து செயல்படாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து இந்த கருவேப்பிலை சூப் சாப்பிட்றது மூலியமாக பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ, விட்டமின் சி இது ரெண்டுமே வந்து சேர்ந்து இந்த கல்லீரலை வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கு உதவும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லீரல் செயல்பாடு குறையிற மாதிரி யாருக்காச்சும் ஒரு இது இருந்துச்சுன்னா, இல்லை டாக்டர் வந்து கல்லீரலில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இந்த சூப்பை வந்து ரெகுலராக அதாவது குறைஞ்சபட்சம் வாரத்தில் ஒரு 2 நாளாச்சும் குடிக்கிறது மூலிமா கல்லீரல் மேலும் டேமேஜ் அடையாமல் பார்த்துக்க முடியும். அதே மாதிரி டேமேஜ் ஆன பார்ட்டியும் வந்து நம்ம ரிகவர் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சது வந்து முடி உதர்றதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் வந்து ரெகுலராக நம்ம கருவேப்பிலை எடுத்துக்காதது தான். முடிக்கும் கருவேப்பிலைக்கும் ரொம்ப டைரக்டான ஒரு தொடர்பு இருக்குது. யார் யாருக்கெல்லாம் முடி உதர்ற பிரச்சனை இருக்குதோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கருவேப்பிலை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வேகமாக முடி வளர்கிறதுக்கும் உதவும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா முடி உதிராமல் தடுக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் உதவும்.
வணக்கம். இன்றைக்கி கருவேப்பிலை சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். இந்த கருவேப்பிலையை இப்போ ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இதில் ஒரு 250 ml 300 ml அளவுக்கு நல்லா வாட்டர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை இதில் இருக்கிறதோட பாதி அளவுக்கு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பாயில் ஆயிடுச்சு. நான் ஒரு 250 ml ஊற்றினேன், அதில் பாதி அளவாக குறைஞ்சிருச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டு இப்போது ஆல்ரெடி இந்த பவுலில் ஹாஃப் லெமனை வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன். இது கூடயே இந்த சூப்பையும் ஆட் பண்ணிடலாம். கொதிக்க வச்ச கருவேப்பிலை தண்ணியையும் ஆட் பண்ணிடலாம். சுவையான கருவேப்பிலை சூப் தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.